எனதருமை தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். உத்தரப்பிரதேசத்தில் நடந்து வரும் மகா கும்பமேளா பற்றிய ஒரு சின்ன ஒரு தகவல். பொதுவாக பன்னிரெண்டு பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பமேளா நடக்கும். மகா கும்பமேளா என்பது நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். பன்னிரெண்டு ராசியும் முடிச்சிட்டு வர்றதுதான். நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நடைபெறும் இந்த மகா கும்பமேளா. மகா கும்பமேளா உத்தரப்பிரதேசத்தில் ஆன்மீக நிகழ்வு, வரலாற்று நிகழ்வு, சனாதனத்தை காக்கும் ஒரு அரசு செய்து கொண்டிருக்கும் ஒரு நிகழ்வு. அதை எப்படி பண்றாங்க அவங்க? ஆறு நாள் ஏழு கோடி பேர் வந்திருக்காங்க. ஏழு கோடி பேர்ன்ற கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாடோட மொத்த ஜனத்தொகை ஒரு இடத்துல கூடுறாங்க. மக்களை எப்படி அவங்க பார்த்துக்கிறாங்க, எவ்வளவு ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்க. சின்ன ஒரு அசம்பாவிதம், சிறு தவறு எங்கேயாவது இருக்கா? காரணம், சனாதன மக்கள் கட்டுப்பாட்டுடனும் கண்ணியத்துடனும் அவங்க கொண்டு வந்த பிரார்த்தனை, அவங்க கொண்டு வந்த வாழ்வியல் முறையை அவங்க செய்கிறாங்க. ஆனா சனாதனத்தை அழிப்போம் அப்படின்னு நமக்கு எதிராக செயல்படும் அரசு செய்த சாதனை என்ன, அவங்க நிகழ்வு என்ன, நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. கடந்த அக்டோபர் மாசம் விமான சாகசப்படை நிகழ்வு மெரினா கடற்கரையில் நடந்தது. அதிகபட்சம் போனா ஒரு மூணு லட்சம் பேர், ரெண்டு லட்சம் பேர், அந்த மூணு லட்சம் பேர் வந்திருப்பாங்க. அங்க மக்கள் வந்து உணவு வசதி, தண்ணீர் வசதி, எந்த ஒரு வசதியும் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. நம்ம செய்தித்தாள்லையும் பார்த்திருப்போம், தொலைக்காட்சியில பார்த்திருப்போம், எத்தனை பேர் அங்க இறந்தாங்க. நம்ம உச்சி கொட்டிட்டு நம்ம கடந்து போயிடுறோம். ஆனா சனாதனத்தை கா சனாதன அரசினால் நடத்தப்படும் ஒரு நிகழ்வாகட்டும், சனாதனத்தை எதிர்ப்போம் என்று சொன்னவர்களின் ஒரு நிகழ்வாக நடத்திய நிகழ்வாக இருக்கட்டும், சிந்திக்கலை, பிரிச்சு பாருங்க. அவங்க எப்படி செய்யறாங்க, இவங்க எப்படி என்ன செஞ்சாங்க. சனாதனத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்ன துணை முதல்வர் நேற்று நம்ம உதாரணத்துக்கு மதுரையில வந்து அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடந்துச்சு. கலெக்டரை எந்திரிக்க சொல்றாரு. அந்த ஜல்லிக்கட்டுக்காக போராடிய பெரிய மனிதர் ஐயா பி ஆர் பின்னாடி நிற்கிறாரு. துணை முதல்வர் வந்து தன்னோட பையனை உட்கார வைக்கிறார், தன் பையனோட நண்பர்களை கூட்டு உட்கார வைக்கிறார். இதுதான் சனாதனத்தை அழிக்கும் பெயரில் அவங்க நடத்தும் மன்னராட்சி, மக்களாட்சி கிடையாது. ஆனா அங்கே அப்படி கிடையாது. எங்கேயாவது ஏதாவது ஒரு விஐபி போட்டோ எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? அந்த ஏழு கோடி பேர் ஆறு நாள்ல மக்களுக்கான அரசு எப்படி செயல்படும் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணம் இந்த நிகழ்வு, வரலாற்று சிறப்பு மிக்க இந்த நிகழ்வு. மக்களை நன்றாக யோசியுங்கள். ஆன்மீகத்தை பின்பற்றும் சனாதனத்தின் கொள்கையின்பால் வாழும் மக்கள் எப்படி செயல்படுகிறார்கள், இவர்கள் எப்படி செயல்படுகிறார்கள். இவர்கள் செய்யும் அரசியல் ஓட்டுக்காகவும் பணத்திற்காகவும் தன் குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்வோம் தான் ஒழிஞ்சு மக்களை பாதுகாத்துக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும்ன்ற சிந்தனையில கிடையாது. அதனால் ஆன்மீக நிகழ்வாக இருக்கட்டும், சனாதனத்தை காப்பவர்களுக்கு மக்கள் நீங்கள் ஒன்றுபட்டு ஒரு உத்வேகத்தை கொடுத்தா தான் அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு நாங்கள் தமிழ்நாட்டை எடுத்துட்டு போக முடியும். அதனால் தமிழக மக்களே, ஆன்மீக அரசியல் சனாதன மக்களின் கையில் இருந்தால் மட்டுமே நம் சமுதாயம் அடுத்த தலைமுறையினர் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் போதை இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் வாழ முடியும். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆன்மீக அரசு உத்தம தலைவன் மோடிஜி அவர்களின் வழிகாட்டுதலின்படி அண்ணாமலையாரின் தலைமையில் தமிழகத்தில் இயங்க சனாதனவாதிகள் நாம் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.